Kiran இவங்க வந்து ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ், மாடல், ஒரு பயங்கரமான கிளாமர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இவங்க ரீசெண்டா பிக் பாஸ் சீசன் 7 தெலுங்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டஸ்டன்டா உள்ள போய் 7 நாள்ல வந்து வெளியில வந்துட்டாங்க, அதாவது எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவங்க தமிழ் சினிமால ஃபர்ஸ்டா வந்து நடிச்ச ஒரு படம் அப்படின்னா அது ஜெமினி படம் வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. எனக்கு பர்சனலா இவங்க ரொம்ப அழகா நடிச்ச ஒரு படம் அப்படின்னா வின்னர் படத்தை சொல்லுவேன். வின்னர்ல பார்த்த கிரணா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. அதே மாதிரி இவங்க வந்து சிட்டிசன் படத்துல வந்து இவங்களுடைய ரோல் கம்மியா தான் இருக்கும். ஆனாலும் இவங்க அதுல கியூட்டா ஆக்ட் பண்ணிருப்பாங்க, ரொம்ப அழகா டான்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஃபேமிலி தான். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா 1981 ஜனவரி 11 வந்துட்டு இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க வந்து ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல தான் பிறந்திருக்காங்க. பட் படிச்சது வளர்ந்தது இது எல்லாமே மும்பைல தான். இவங்க பக்காவான இந்திய ஆர்டிஸ்ட். இவங்க வந்து ஹிந்தியில ஆல்பம் சாங்ல ஸ்டார்ட் பண்ணி ஹிந்தில தெலுங்குல எல்லாம் வந்துட்டு நல்லா சூப்பரான நிறைய மூவிஸ் எல்லாமே ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்திருக்காங்க. இவங்க நடிச்ச ஒரு நல்ல படம் அப்படி
60 செகண்ட்ஸ்க்கு மேல ஷார்ட்ஸ் வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால மெயின் வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.